நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஓசிமம் ஆப்பிரிக்கானம் லெமன் பேசில்னு சொல்லுவாங்க, எலுமிச்சை துளசி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எலுமிச்சை துளசி. இதோட இலை அமைப்பு பார்த்தீங்கன்னா பவளமல்லியோட இலையை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, சிறுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. துளசி செடியோட இலைகள் மாதிரி இருக்காது. இந்த எலுமிச்சை துளசி அது பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னாவே ஒரு நல்ல ஒரு நறுமணம் வீசும். அது எலுமிச்சம் வாசனை கொண்டதாக இருக்கும். இது வந்து ஒரு அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த வாசனையே மருந்தாகிறது. இந்த LEMON BASIL எலுமிச்சம் துளசி நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த லெமன் பேசில டீ மாதிரி போட்டு கூட குடிக்கலாம். காலையில் ஒரு தேநீர் ஆக்கி குடிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த லெமன் பேசில் இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அதோட கொஞ்சம் தேன் கலந்து குடிக்கலாம். இல்லாட்டினா இரவு நேரத்தில் படுக்கும்போது ஒரு கிளாஸ் நீரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு லெமன் பேசில் இலைகளை போட்டு வச்சுருந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு அதை குடிக்கலாம். இல்லாட்டினா கொஞ்சம் நீர் இட்டு ஒரு பிடி அளவுக்கு எலுமிச்சம்பழ இலையை போட்டு அதோட கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு காய்ச்சி கொஞ்சம் இனிப்பு சேர்த்து அதை குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் உள்ள எரிச்சலை சரி செய்யக்கூடியது. இது உடல் வலிகளை போக்கக்கூடியது, சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடியது, உடலில் ஏற்படுற தோல் அலர்ஜி, திடீர்னு அலர்ஜி ஏற்படும், உடல் முழுசும் திட்டு திட்டுக்களாகும், அப்படிப்பட்ட அலர்ஜியை சரி செய்யக்கூடியது, செரிமான சீர்கேட்டை இது போக்கக்கூடியது, வாயுவை வெளியேற்றக்கூடியது, வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, விட்டமின் கே அதிகமாக இருக்குது. விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்கிறனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கூடும்.
உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இதில் விட்டமின் கே அதிகமாக இருக்குது. இது உடம்புல எங்கே அடிபட்டிருந்தாலும் வேகமாக அதை குணப்படுத்தக்கூடியது. உள்ளுறுப்புகளில் ஏற்படுற அலர்ஜியாக இருக்கட்டும், வெளியில் ஏற்படுற அடிபட்ட காயங்களாக இருந்தாலும் வேகமாக இது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இதில் மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. இது இந்த எலுமிச்சம் துளசியை ஏதாவது ஒரு வகையில் தேநீராக்கி குடிக்கிறதுனாலையோ ஒரு கஷாயமாக குடிக்கிறதுனாலையோ இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் எலிமெண்ட் இதில் இருக்குது. அது உடம்புல தங்கியுள்ள ப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ், தேவையில்லாத நுண்கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. கேன்சர் செல்லுகளை இது அழிக்கக்கூடியது. உடம்புல உள்ள ஓவரால் ஹெல்த் டெவலப் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது இந்த LEMON BASIL. அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு கஷாயமாகவோ ஒரு தேநீராகவோ குடிச்சிட்டு வரனால உடம்புல ஏற்படுற உடல் வீக்கத்தை இது போக்கக்கூடியது, மூட்டு வலியை போக்கக்கூடியது, ஜாயிண்டில் உள்ள பெயின் எங்கே இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடியது இந்த LEMON BASIL. Ocimum africanum. Ocimum africanum lemon பேசிலோட இலைகளை முகர்ந்து பார்த்தீங்கன்னா அது எலுமிச்சம் வாடை ரொம்ப நல்லாயிருக்கும், எலுமிச்சம் நறுமணம் இருக்கும். அது வந்து ஒரு மன அழுத்தத்தை சரி செய்யக்கூடியது. இதை வந்து முகர்ந்து பார்க்குறதுனாலையோ இதை ஒரு சலாதில் போட்டு, காய்கறிகள் சலாதில் போட்டு அதோடு சேர்ந்து சாப்பிட்றதுனாலையோ, சூப்புகளில் கலந்து குடிக்கிறதுனாலையோ இது வந்து ஒரு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, நல்ல மனநிலையை இது கொடுக்கக்கூடியது, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இது தரக்கூடியது. நண்பர்களே, LEMON BASIL எலுமிச்சம் துளசியை அடிக்கடி உணவோடு எடுத்துக்கிறனாலேயோ கஷாயமாகவோ தீநீராகவோ குடிச்சிட்டு வரனாலேயோ கண் பார்வையை கூட்டக்கூடியது, கண் பார்வை கூர்மையாக்கக்கூடியது, அடிபட்ட காயங்களை வேகமாக குணப்படுத்தக்கூடியது, உடல் எடையை குறைக்கக்கூடியது இந்த LEMON BASIL. இதை சாதாரணமாக மற்ற காய்கறிகளோட சமைக்கும்போது அதை ஒரு அலங்கார பொருளாக மேலாக தூவி இதை சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது ஒரு நல்ல நறுமணம் கிடைக்கும். இந்த இலைகளை தீநீராகவோ ஒரு டீ மாதிரி காலையில் தினமும் போட்டு குடிச்சிட்டு வரனாலேயோ உடலுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த ஓசிமம் ஆப்பிரிக்கானம் எலுமிச்சன் துளசி.
அப்படி இந்த எலுமிச்சம் துளசியோட தீநீரை குடிச்சிட்டு வரனால சளி இருமலை இது போக்கக்கூடியது, தொண்டை புண்களை அது ஆற்றக்கூடியது, தோலில் ஏற்படுற எரிச்சல்களை இது சரி செய்யக்கூடியது, நுரையீரலில் தங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது.